வெண்ணிலா பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பேச்செல்லாம் என்னால் கேட்கவே முடியாது. எதுக்காக நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க? என்னை லவ் பண்ணிவிட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெண்ணிலா கத்துறாங்க. இங்கே பாருமா, நல்லா புரிஞ்சுக்கோ, இவன் கல்யாணமே பண்ணிக்க மாட்டான்னு சொல்லிட்டு தான் இருந்தான். நாங்கள் தான் ஏன்டா இவ்வளோ நாள் இப்படி கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்க, அந்த பொண்ணு தான் இப்போ உயிரோடு இல்லை இல்லை நீ வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, அப்போ தான் நீ நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு நாங்கள் தான் அவனுக்கு அழுத்தம் கொடுத்தோம். அதிகமாக அவனை போட்டு டார்ச்சர் பண்ணோம். அதனால தான் அவன் காவேரியை கல்யாணம் பண்ணான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஓ, அப்போது உங்கள் தாத்தா பாட்டிக்காக தான் நீ கல்யாணம் பண்ணியிருக்க. ஆனால் நானாக இருந்தால் என்ன தெரியுமா பண்ணுவேன், காலம் ஃபுல்லாக உனக்காக நான் காத்துக்கிட்டு இருந்திருப்பேன். நான் இன்னொருத்தவனை கல்யாணம் பண்ணியிருக்கவே மாட்டேன். நீ எப்படி கல்யாணம் பண்ண, உனக்கு எப்படி அப்படி ஒரு எண்ணம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அப்படியே கத்துறாங்க. வெண்ணிலா, உங்ககிட்ட நான் புரிகிற மாதிரி தானே சொல்கிறேன், நான் வேணும்னு பண்ணலை, எல்லாமே நடந்துடுச்சு. இனிமே நான் உன்னோட விஜய் இல்லை, தயவு செய்து நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு விஜய், இந்த மாதிரி இன்னொரு வாட்டி நீ பேசாத, தயவு செய்து நீ பேசாத, என்னால் தாங்கவே முடியல. நீ என்னோட விஜய், நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. ஏன் வெண்ணிலா, உனக்கு நான் உன்னை சொல்றது கொஞ்சமாவது புரியவே இல்லையா, ஏன் நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. ஆமாம், நான் அப்படி தான் கத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெண்ணிலா கத்திக்கிட்டே இருக்காங்க. அதை கேட்ட உடனே அப்படியே பயங்கர சந்தோஷப்படுறாங்க ராகினி. சூப்பர் சூப்பர் வெண்ணிலா, நீ பண்ணுறது எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கே இதெல்லாம் பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ராகினி. இங்கே பாரு வெண்ணிலா, நான் வேணும்னு எதுவுமே பண்ணலை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. காவேரி ரொம்ப ரொம்ப தங்கமான பொண்ணு தெரியுமா, உன்னை அந்த ஆசிரமத்துலேருந்து கூட்டிகிட்டு வந்ததே காவேரி தான் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. காவேரி ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. ஓ, காவேரி நல்ல பொண்ணா, அப்படின்னா நான் கெட்ட பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. ஐயோ வெண்ணிலா, நீ எல்லாத்தையுமே தப்பாக புரிஞ்சுக்கிற, நான் அந்த மாதிரிலாம் சொல்லலை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், காவேரி நல்ல பொண்ணு என்கிட்டயும் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. நானும் தான் நானும் தான் உங்களுக்காகவே வாழ்ந்தேன், உங்களுக்காகவே நான் நினச்சிட்டு இருந்தேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எங்கள் அம்மா அப்பா இறக்கும் போது எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தது தெரியுமா? சரி, நான் தான் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டேன், ஏதோ நீ எல்லாருமே மறந்து போச்சு, ஓகே பரவாயில்ல, என்னை அப்படியே விட்டுருக்க வேண்டியதானே, என்னை எதுக்காக காப்பாற்றுனீங்க, எதுக்காக எனக்கு சுய நினைவு வர வச்சிங்க, அப்படியே விட்டுருந்தா நான் ஆசிரமத்திலே இருந்திருப்பேன்ல அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. ஏன் வெண்ணிலா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆமாம், எனக்கு இப்போ ஞாபகம் வந்துடுச்சு, இப்போ உங்களை என்னால் மறக்க முடியல, ஆனால் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் என்னால் தாங்க முடியுதா, எதுக்காக என்னை காப்பாற்றுனீங்க, எதுக்காக இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அப்படியே கத்துறாங்க. என்னம்மா என்ன பேசிகிட்டு இருக்க, ஏதோ உனக்கு நல்லா இருக்கணும்னு நினச்சி இதெல்லாம் பண்ணியிருக்கான், நீ அவனையும் திட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் சொல்கிற எதையுமே என்னால் ஏற்றுக்கவே முடியாது விஜய், தயவு செய்து என்னை விட்டுட்டு போயிடாத, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. என்ன இந்த பொண்ணு இப்படி பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. கொஞ்சம் அமைதியாக இருமா, புரிஞ்சுக்கோமா அப்படின்னு தாத்தாவும் சொல்கிறாரு.
இங்கே பாருங்க, நீங்கள் யாருமே என்கிட்ட பேசாதீங்க. விஜய் நல்லா புரிஞ்சுக்கோ, என்னால் இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு என்னால் நினைக்க முடியாது. ஏன்னா என் மனசு முழுக்க நீ தான் இருக்க, என்னாலாம் மனசை மாற்றிக்கவே முடியாது அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. ஏ வெண்ணிலா, ஏன் வெண்ணிலா இப்படி இருக்க நீ? உனக்கு ஒன்று தெரியுமா, காவேரியும் நானும் சேர்ந்து வாழ்ந்துட்டோம். இனிமே காவேரி தான் எனக்கு. நான் எந்த காரணத்தை கொண்டும் யாரையுமே மனசால கூட நான் நினைக்க மாட்டேன். இப்போ நீ என் மனசில் இல்லை, நீ புரிஞ்சுக்கோ, தயவு செய்து நீ புரிஞ்சுக்கோ. உன்னை நான் அப்படியே போன்னு விட்டுறவே மாட்டேன், தயவு செய்து புரிஞ்சுக்கோ. உங்கள் அம்மா அப்பா இறந்துட்டாங்க, அவங்க இருந்து உன்னை எப்படி பார்த்துப்பாங்களோ அதே மாதிரி நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன விஜய், என்னை சமாதானப்படுத்துறியா, என்ன என்னோட மனசை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறியா அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. ஐயோ வெண்ணிலா, நான் அதுக்காக நான் சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோ. காவேரி வந்து அங்கே கோயிலில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கா, இப்போ நான் போய் ஆகணும், தயவு செய்து நான் போகிறேன், போயிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நீ என்ன கேள்வி கேட்டாலும் நான் சொல்கிறேன், என்னை புரிஞ்சுக்கோ அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஓ, நீ காவேரி பார்க்க போறியா? அப்போ நான் இங்கே பைத்தியக்காரி மாதிரி கத்திட்டு இருக்கேன், என்னை விட உனக்கு காவேரி தான் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அப்படியே கத்துறாங்க, பயங்கரமாக கத்துறாங்க. நான் அவன் தான் சொல்கிறாளம்மா வந்து பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தாத்தாவும் சொல்கிறாரு. நீங்கள் யாரும் பேசாதீங்க, நீங்கள் எல்லாருமே விஜய்க்கு தானே சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள்லாம் பேசாதீங்க, தயவு செய்து நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அப்படியே கத்துறாங்க. கத்திட்டு அப்படியே ஓடுறாங்க குடுகுடுன்னு. அப்படியே ஓடி போயிட்டு ரூமில் அப்படியே லாக் பண்ணிக்கிறாங்க. எல்லாருமே பின்னாடி போகிறாங்க. தாத்தா பாட்டி ராகினி எல்லாருமே போயிட்டு அந்த டோர் அப்படியே தட்டுறாங்க. வெண்ணிலா வெளியே வா, வெளியே வா, வெளியே வான்னு சொல்லிட்டு டோரை தட்டுறாங்க. ஆனால் வெண்ணிலா கதவை திறக்கவே இல்லை. என்னப்பா இந்த பொண்ணு இப்படிலாம் பண்ணியிருக்கு, ஐயோ கடவுளே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி எல்லாருமே அப்படியே பதறாங்க. அப்படியே டோர் அப்படி தட்டிகிட்டே இருக்காங்க. ஆனால் வெண்ணிலா ரூம்குள்ளே போயிட்டு சுற்றி சுற்றி அப்படியே தேடுறாங்க, என்ன இருக்குது என்ன இருக்குது ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மாத்திரை இருக்குது. அந்த டேப்லெட் அப்படியே எடுத்துக்கிறாங்க. எடுத்து அந்த பாட்டில் அப்படியே ஓப்பன் பண்ணுறாங்க. பக்கத்தில் தண்ணி எடுக்கிறாங்க. இந்த டேப்லெட்டெல்லாம் நம்ம போட்டு செத்து போயிடலாம், இதுக்கு மேலே நம்ம உயிரோடு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட் எல்லாமே வாயில் கொட்டிக்கிறாங்க. கொட்டிக்கிட்டு அப்படி தண்ணி எடுக்கிறாங்க. இப்பா நீ கதவை உடப்பா, இதுக்கு மேலே அந்த பொண்ணு வெளியே வர மாதிரி தெரியல, ஏதாவது பண்ணிக்க போகுது, நீ கதவை உட அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அப்படியே விஜய் போட்டு கதவை தட்டு தட்டுன்னு உடைக்கிறாரு. ஆனால் உடைக்கவே முடியல. அப்படியே ஒரு வழியாக உடைச்சிட்டு அப்படியே உள்ளே போகிறாரு. போயிட்டு ஏ என்ன வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் அப்படியே எடுத்து பார்க்குறாரு. இங்கே பாரு, இந்த இந்த மாத்திரை எல்லாமே நான் வாயில போட்டுட்டேன், நான் சீக்கிரமாக செத்துருவேன் விஜய், நான் செத்துருவேன், நான் செத்துருவேன், நான் உயிரோடு இருக்க மாட்டேன், நீ நல்லா இரு, உன்னோட காவேரியோட சேர்ந்து நீ நல்லா இரு, நான் எதுக்காக உயிரோட இருக்கணும், நீ தான் என்ன வேணாம்னு சொல்லிட்டல்ல, நான் இனிமேல் உயிரோட இருக்கணும் அவசியமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ வெண்ணிலா என்ன பண்ணுற வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி எடுத்துகிட்டு போறாரு. எடுத்துகிட்டு போயிட்டு அந்த வாஷ் மிஷின் துப்பு துப்பு எல்லாத்தையும் துப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலையில ரெண்டு தட்டு தட்டுறாரு. அப்படியே துப்புறாங்க. ஆனால் மா டேப்லெட்லாம் வெளியே வரவே இல்லை. அப்படியே தண்ணியை கொடுக்குறாரு. கொடுத்துட்டோடனே அப்படியே ஒரு மாதிரி பண்ணுறாங்க வெண்ணிலா. இது என்ன இவளுக்கு ஒரு மாதிரி இருக்குது, இங்கே பாருங்க தாத்தா, அவள் வந்து அந்த டேப்லெட் எல்லாமே வாமிட் எடுத்தாலும் எனக்கு சரியாக தெரியல, நான் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. போப்பா போ, ஃபஸ்ட்டு அது அந்த வேலையை செய், போ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படியே வா வா வெண்ணிலா வா ஹாஸ்பிட்டலுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு வாயில தண்ணியை ஊத்துறாரு. ஊற்றிட்டு நான் குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. இங்கே பார் வெண்ணிலா புரிஞ்சுக்கோ, தயவு செய்து குடி அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க வைக்கிறாரு. வா நம்ம போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்னன்னு பார்த்துலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுறாரு. இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க. வெண்ணிலா அடம் பிடிக்காத, தயவு செய்து அடம் பிடிக்காத, வா வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாரு.
எடுத்துகிட்டு போயிட்டு காரில் உட்கார வைக்கிறாரு. வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. போகும்போது அப்படியே வெண்ணிலா பேசுகிறாங்க. ஏன் விஜய் இப்படி மாறிட்ட? எதுக்காக நீ இப்படி மாறிட்ட? எப்படி உன்னால் இப்படி மாற முடிஞ்சுது? நீ தான் நீ தான் என் மனசு முழுக்க இருக்க. நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம் விஜய், எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், தயவு செய்து என்னை விட்டுரு, நான் அப்படியே செத்து போயிடுறேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. ஏய் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, கொஞ்சம் அது யோசிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாரு. அப்படியே டோரை ஓப்பன் பண்ணி அப்படியே வெளியே குதிக்க போகிறாங்க. அப்படியே எட்டி வெண்ணிலாவை பிடிக்கிறாரு. போகாத அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு பெல்ட்டை போட்டு விடுறாரு. அப்படியே லாக் பண்ணி விடுறாரு. இங்கே பாரு, ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் அமைதியாக வரணும், ஏதாவது நீ பண்ண உனக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கத்துறாரு. என்ன விஜய் இப்படி கோவப்படுற? நீ இப்படி கோவப்படுவேன்னு நான் பார்த்ததே இல்லையே விஜய், எதுக்கு விஜய் என் மேலே இப்படி கோவப்படுற அப்படின்னு வெண்ணிலா கேட்குறாங்க. ஆமாம் பின்ன நீ பண்ணுறதா சரியா இருக்கா? நான் தான் உனக்கு அப்படியே ஒரு குழந்தைக்கு சொல்கிற மாதிரி எடுத்து சொல்கிறேன்ல, கொஞ்சமாவது நீ புரிஞ்சுக்கிறியா? ம் குதிக்கிறேன்னு சொல்கிற, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. விஜய் இவ்வளோ கோவப்படாத விஜய், நான் தாங்க மாட்டேன் விஜய், உன்னோட அன்பை மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன், உன்னோட கோவத்தை நான் பார்த்ததில்லை விஜய், தயவு செய்து என்னை புரிஞ்சுக்கோ அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. ஆமாம் உன்னை புரிஞ்சுக்க சொல்கிறியே, நீ என்னை புரிஞ்சுக்கிறியா? என்னை லவ் பண்ணியிருக்கல, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நான் சொல்கிறேனே, அதை உன்னால் ஏற்றுக்க முடியுதா? எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு விஜய், நீ கல்யாணம் பண்ணதை என்னால் ஏற்றுக்க முடியல விஜய், நீ என்னோட விஜய், நான் எதுக்காக யாருக்காவது விட்டு கொடுக்கணும்? நான் விட்டு கொடுக்க முடியாது, விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கத்துறாங்க. நீ கொஞ்சம் கூட நான் சொல்கிறத கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி ஓட்டிகிட்டே வராரு. ஓட்டும் போது யோசிக்கிறாரு, எப்படியாவது போயிட்டு இது எல்லாத்தையும் காவேரி கிட்ட சொல்லிடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே வராரு. காவேரி கோயிலுக்கு வராங்க. வந்த உடனே சாமி போய் கும்பிடுறாங்க. கும்பிடும்போது சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. இங்கே பாருங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, நீங்கள் இப்படி ஒரு வரத்தை கொடுப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. நானும் விஜயும் ரொம்ப சந்தோஷமாலாம் வாழ்ந்ததே இல்லை தெரியுமா? அடிக்கடிக்க நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். நாங்கள் உண்மையாக வாழ்ந்ததே ஒரே ஒரு நாள் தான். அந்த ஒரு நாளில் என் வயிற்றில் பாப்பா வந்திருக்கு. அதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வாழறதுக்கு ஒரு ஆதாரத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இனிமேல் எனக்கு வாழவே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே எது செஞ்சாலும் கண்டிப்பாக அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை பார்த்து அப்படியே வேண்டிக்கிறாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த பாப்பாவை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன். இங்கே பாருங்கள், இப்போ என்னோடய வீட்டுக்கார் விஜய் இங்கே வரப்போகிறாரு. வந்த உடனே என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே நான் அவர்கிட்ட சொல்ல போகிறேன். அதை கேட்டோடனே அவர் வானத்துக்கும் பூமிக்கும் அப்படியே குதிக்க போகிறாரு. அவர் அவ்வளோ சந்தோஷப்படுவார். அது மட்டும் இல்லை கடவுளே, நான் இப்போ அவர் கூட சேர்ந்து அப்படியே வீட்டுக்கே போயிடுவேன். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். எப்போ என் வீட்டுக்கார் வருவார் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சாமிக்கிட்ட அப்படியே தானாகவே பேசிக்கிட்டே இருக்காங்க. ம் எனக்கு எனக்கு இப்படி ஒரு வரத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணியே பார்க்குறாங்க. சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. என்ன இது விஜய் இவ்வளோ நேரம் ஆகுது வரவே இல்லையே, நம்ம இந்த டைமுக்கு தானே வர சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாங்க. அப்போ தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வராங்க. என்னம்மா இங்கே வந்திருக்கியா, சாமி கும்பிட வந்திருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. பேசிட்டோன்னே அங்கேருந்து அப்படியே அந்த அக்கா போகிறாங்க. ஐயோ ரொம்ப டைம் ஆகுது போல இருக்கு, எல்லாரும் வராங்க போகிறாங்க, நான் இன்னும் விஜய் வரவே இல்லையே, என்ன இவ்வளோ நேரம் ஆகுது, ஏன் வரல? எப்பவுமே சொன்னால் உடனே வருவாரே, ஒன்றுமே புரியலையே, அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணியாவது சொல்லியிருக்கலாம்ல என்னன்னு சொல்லிட்டு நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜயை பற்றி அப்படி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. விஜய், உங்களுக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சால் நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க தெரியுமா? நான் ஆட்டோவில் வரும்போது கூட அப்படியே கனவு கண்டேன், உங்ககிட்ட சொல்கிற மாதிரி, நீங்கள் என்னை தூக்குற மாதிரி அவ்வளோ ஹாப்பியாக நீங்கள் என்ஜாய் பண்ணது எல்லாமே இப்போ கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. சீக்கிரமாக வாங்க விஜய், என் மனசில் இருக்க ஆசையை நான் சொல்லணும், நீ சீக்கிரமாக வா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப எதிர்பார்ப்போட எதிர்பார்த்துட்ருக்காங்க. அப்படியே சுற்றி பார்க்குறாங்க. ஐயோ டைம் ஆகுதே, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தால் நல்லா இருக்காது, கண்டிப்பாக அம்மா நம்மளை திட்டுவாங்க, சரி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. வெளியே வரும்போது அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. மயக்கம் வர மாதிரி இருக்குது. அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே ஐயோ என்ன ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த பக்கமாக நிவின் வராரு. காவேரியை பார்க்குறாரு. பார்த்த உடனே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி ஓடி வராரு. காவேரி அப்படியே விழறா மாதிரி ஆகுறாங்க. அப்படியே தாங்கி பிடிக்கிறாரு. என்ன காவேரி என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த தண்ணி குடி அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொடுக்குறாரு. வாங்கி குடிக்கிறாங்க. என்ன காவேரி நீ மட்டும்தான் தனியாக கோயிலுக்கு வந்தியா அப்படின்னு நிவின் கேட்குறாரு. ம் ஆமாம் நிவின், நான் மட்டும்தான் வந்தேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. ஒரு ரெஸ்டாரண்ட்டை கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு காவேரி, எதுக்காக நீ தனியாக வந்த? இப்படி கோவிலில் மயக்கம் போட்ட அளவுக்கு என்ன ஆச்சு? உனக்கு ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. அப்படியே காவேரி பார்க்குறாங்க. இல்லை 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 எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப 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 சந்தோஷமான விஷயந்தான் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி சொல்கிற, என்ன சொல்லு, எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு நிவின் கேட்குறாரு. அப்படியே காவேரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் வந்து நான் வந்து சொல்லு காவேரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. விஜய் அப்பாவாக போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. அதை கேட்டோடனே சூப்பர், கங்க்ராச்சுலேஷன்ஸ் காவேரி சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. ஆனால் அவருக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி இப்படி பண்ணிகிட்ருக்க, அவர் தானே அப்பா, அவர்கிட்ட தானே ஃபஸ்ட்டு சொல்லணும், அவர் எவ்வளோ சந்தோஷப்படுவார் தெரியும்ல அப்படின்னு நிவின் சொல்கிறார். எனக்கும் தெரியும் நிவின், ஆனால் நான் எப்படி சொல்கிறது, இப்போது என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. எதுக்காக சொல்ல முடியாதுன்னு சொல்கிற அப்படின்னு நிவின் கேட்குறாரு. இல்லை இப்போ வந்து அங்கே வந்து வெண்ணிலாவோட இஷ்யூ போயிட்டுருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன முடிவு எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. வெண்ணிலாவை வேண்டான்னு சொல்லிட்டு வெண்ணிலாவுக்கு ஒரு நல்ல ஒரு வழி காமிச்சா ஓகே, அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் என்னோடய மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொல்லிவிட்டு அவர் கூட நான் சேர்ந்து வாழ்வேன், அது வரைக்கும் என்னால் இந்த விஷயத்தை அவர் கூட ஷேர் பண்ண முடியாது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏ காவேரி, வெண்ணிலா பிரச்சனைன்றது சாதாரண பிரச்சனை தானே, அவங்க சரியாயிட்டா கண்டிப்பாக அவங்க போக போகிறாங்க, நீ எதுக்காக போட்டு குழப்பிக்கிற அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை அவர் வெண்ணிலாவுக்கு ஒரு முடிவு சொன்ன உடனே கண்டிப்பாக நான் அவர் கூட போய் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி நீ தான் வெண்ணிலாவுக்கு சரியாயிடுச்சுன்னு சொல்கிறல்ல, அப்போ வெண்ணிலாவை அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டியது தானே அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. அவரும் அதை தான் சொல்லியிருக்காரு. இப்போ வந்து வெண்ணிலா கிட்ட நேராக எதுவுமே சொல்ல முடியாது, உடம்பு ஏதாவது சரியில்லாமல் ஆகிடும், கொஞ்சம் டைம் கொடுன்னு கேட்டிருக்காரு, அதனால தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி எவ்வளோ நாள் நீ வெயிட் பண்ணுவ, இப்போ வயிற்று வயிற்றுல வந்து குழந்தை இருக்குன்னு சொல்கிற, அப்படியே வெளியே வயிற்றுலாம் தெரிஞ்சா எப்படி மறைக்க முடியும் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு.
ஆ அவ்வளோலாம் டைம் எடுக்கும்னு எனக்கு தோணலை. கண்டிப்பாக அதுக்குள்ளே ஏதாவது வெண்ணிலா கிட்ட முடிவு சொல்லிட்டு என் கூட சேர்ந்து வாழ வருவார் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ நினச்சதெல்லாம் நடந்தால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம், அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. எனக்கும் அடிக்கடிக்கு அந்த கஷ்டம் இருக்க தான் செய்யுது. சொல்லலான்னு நான் நிறைய வாட்டி போனேன், ஆனால் ஏதோ ஒரு வகையில் அதை தடுத்துடுச்சு. இப்போ சொல்ல முடியாமலேயே ஆயிடுச்சு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஓகே ட்ரீட்லாம் இல்லையா அப்படின்னு நிவின் கேட்குறாரு. கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோடனே அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. ஓகே இங்கே பாருங்கள், இது எங்கள் எங்கள் வீட்டில் இருக்க யாருக்குமே தெரியாது. எங்கள் அம்மாவுக்கு, அக்காவுக்கு, எங்கள் மாமாவுக்கு யாருக்குமே தெரியாது. தயவு செய்து நீங்களும் யார்கிட்டையுமே சொல்லிடாதீங்க. முக்கியமாக யமுனா கிட்ட எந்த வார்த்தையும் சொல்லிடாதீங்க. நானாக டைம் வரும்போது எடுத்து சொல்லிக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ தான் என்கிட்ட சொல்லிட்டல்ல, கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன், நீ பயப்படாத அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ரொம்ப thanks Nivin அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வீட்டுக்கு வீட்டில் கொண்டு போய் விடுறாரு. காவேரி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. நிவினும் அங்கேருந்து போகிறாரு. போகும்போது யோசிக்கிறாரு, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, எப்படியாவது விஜய்கிட்ட இந்த இதை சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும், ஏன் இப்படி காவேரி இப்படி தள்ளி போடுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே அங்கேருந்து போகிறாரு. காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. ஏய் என்னடி எங்கடி போன, இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. அம்மா கோவிலுக்கு தாம்மா போனேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. எனது கோவிலுக்கு போனியா, ஏதோ ஃப்ரெண்டை பார்க்க தானடி போகிறேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் சொல்கிறாங்க. ஆமாம் ஃப்ரெண்டை பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்னடி உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ஃப்ரெண்டு இல்லை பேசிக்கிட்டே இருந்தோம், அதான் டைம் போனதே தெரியல அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரிடி இங்கே நிறைய வேலை இருக்குது, போய் செய் போ. ஆமாம் வாமிட் எடுத்துகிட்டே இருந்தியே, இப்போ பரவாயில்லையா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. ஆ பரவாயில்லம்மா, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் டேப்லெட் வாங்கி போடுற, நீ போட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் கேட்குறாங்க. ஆ போட்டேன்க்கா, இப்போ வாமிட்டே வரல, எது சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரிடி போ, போய் பார்த்துக்க போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போடி போய் அங்கே இருக்க வேலை செய் போ அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. பாட்டி அப்படியே பார்த்துட்ருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே விஜய் காரில் கூட்டிகிட்டே போகிறாரு. கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் டாக்டர்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இவங்க வந்து வீட்டில் இருந்தால் இந்த டேப்லெட் எடுத்து வாயில் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்கள், நான் செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன் அப்படின்னு டாக்டர் வந்து வெண்ணிலாவை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு அந்த அது ஃபுல்லாக வாமிட் வர மாதிரி எல்லாமே கொடுக்குறாங்க. வாமிட் எல்லாமே எடுக்கிறாங்க. டேப்லெட் எல்லாமே வெளியே வந்துடுச்சு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு எதுக்காகம்மா இவ்வளோ டேப்லெட் போட்ட அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாங்க. எதுவுமே சொல்லவே இல்லை வெண்ணிலா. எல்லாமே சரி பண்ணிட்டு டாக்டர் வெளியே வராங்க. வந்த உடனே விஜய் போய் கேட்குறாரு, ஏன்னா வெண்ணிலாவுக்கு சரியாயிடுச்சா, ஒன்றும் இல்லைல்ல, நிறைய டேப்லெட் முழுங்கிட்டா, என்னால் அதை வெளியே எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஒன்றும் இல்லை விஜய், பரவாயில்ல, நாங்கள் எல்லாமே வந்து வாமிட் எடுக்க வச்சுட்டோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இப்போ ஓகே, அவங்க நல்லா தான் இருக்காங்க, ஆனால் அவங்க கொஞ்சம் டயர்டாக இருக்கும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். அதை கேட்டோன்னே ஆ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு.
வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. இல்லை, ஒரு நாள் அப்சர்வேஷனில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே வராரு. வரும்போது யோசிக்கிறாரு, ஒரு நாள் ஃபுல்லாக வா இங்கேயே தான் இருக்கணுமா, பாவம் காவேரி என்கிட்ட பேசணும்னு சொன்னாலே ஆனால் பேசவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்ருக்காரு. உட்காந்துட்டு அப்படியே ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் காவேரி அப்படியே பார்க்குறாங்க. ஓ விஜய், நான் கோவிலுக்கு வர சொன்னால் வரவே இல்லை, இப்போ ஃபோன் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. நான் அட்டன் பண்ணி பேசவே மாட்டேன், நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண தெரியுமா, ஆனால் அவர் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. ஃபோன் எடுக்கவே இல்லை. ஏய் காவேரி ஃபோனை எடுக்கு, எதுக்காக நீ ஃபோன் எடுக்கவே மாட்டேன், ஏன்டி இப்படி பண்ணிகிட்ருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படி மனசுக்குள்ளேயே திட்டுறாரு. இங்கே எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு தெரியுமா, ஐயோ கடவுளே என் தலையை வெடிச்சிரும் போல இருக்குது, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. ஆனால் காவேரி ஃபோன் எடுக்கவே இல்லை. ஐயோ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே போய் வெண்ணிலாவை எட்டி பார்க்குறாரு. வெண்ணிலா கிட்ட போகிறாரு. போனோடனே வெண்ணிலா அப்படியே கையை பிடிச்சிக்கிறாங்க. இங்கே பாரு விஜய், நான் வந்து உயிரோடு இருக்கணும்னு அவசியமே இல்லை, நான் செத்து போகிறேன், எதுக்காக என்னை காப்பாற்றுற, எதுக்காக அடிக்கடிக்கு என்னை காப்பாற்றி காப்பாற்றி இன்னும் எனக்கு கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. வெண்ணிலா புரிஞ்சுக்கோ, தயவு செய்து புரிஞ்சுக்கோ, நீ என்னை லவ் பண்ணியிருக்கல, நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நீ நினைக்கிறல்ல, எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஓ நீ மட்டும் சந்தோஷமாக இருக்கணுமா, அப்படின்னா நான் சந்தோஷமாக இருக்கக்கூடாதா, என்னோட விஜய் வேணும்னு நான் நினைக்கக்கூடாதா, நான் எந்த அளவுக்கு உன்னை லவ் பண்ணணும்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் வெண்ணிலா, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும்னு யாருமே எதிர்பார்க்கல, எதிர்பாராமல் நான் காவேரியை கல்யாணம் பண்ணிட்டேன், இனிமேல் காவேரி தவிர என் மனசில் யாருமே இல்லை, அதை நீ முழுசாக புரிஞ்சுக்கோ, கொஞ்சம் டைம் எடுக்கும் ஆனால் புரிஞ்சுக்கோ, தயவு செய்து புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னால் முடியாது விஜய், எனக்கு கோவமாக வருது, என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவுக்கு அப்படியே கோவமாக வருது. இங்கே பாரு, டாக்டர் வந்து ஒன்று செக் பண்ணிட்டாங்க, அவங்க ஈவினிங் வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டாங்க, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு நம்ம உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாத விஜய், தயவு செய்து எங்கேயுமே போகாத, என் பக்கத்துலேயே உட்காந்துட்டு அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. வெண்ணிலா புரிஞ்சுக்கோ வெண்ணிலா, உனக்கு நான் சாப்பிட்றதுக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வரேன் வெண்ணிலா, இப்படியே பசியோடு இருப்பியா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எனக்கு வேண்டாம் விஜய், எனக்கு எதுவுமே வேண்டாம் விஜய், எனக்கு சாப்பாடெலாம் எதுவுமே வேண்டாம் விஜய், உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருந்தாலே போதும் விஜய், எனக்கு வேறு எதுவுமே வேணாம் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. வெண்ணிலா எத்தனை வாட்டி உனக்கு நான் சொல்கிறது, கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேன், நீ இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டு சாப்பாடெலாம் வாங்கி கொடுக்குறாரு. ஆனால் வெண்ணிலா சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஏன் வெண்ணிலா இப்படி அடம் பிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு அப்படியே ஊட்ட போகிறாரு. ஆ கொடு விஜய் கொடு, நான் சாப்பிட்றேன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அப்படியே சாப்பிட்றாங்க. சாப்பிடும் போது அப்படியே யோசிக்கிறாங்க, விஜய் இந்த பாசம் எனக்கு எப்பவுமே கிடைக்கணும்னு நினைக்கிறேன், நீ என்னை விட்டு போகணும்னு ஏன் விஜய் இப்படி நினைக்கிற, நீ எதுக்காக இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ண, என்னால் அதை தாங்க முடியுமா, நீ உன்னை நான் என்னால் இழக்க முடியுமா, ஏன் விஜய் ஏன் விஜய் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கண்ணுலேருந்து தண்ணியாக வருது. வெண்ணிலா அழாத வெண்ணிலா, தயவு செய்து அழாத வெண்ணிலா, நீ அழுத எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உனக்கு கஷ்டமாக இருக்குல்ல, அப்போ எதுக்காக இந்த மாதிரிலாம் என்ன சொல்கிற, என்ன உனக்கு பிடிக்கல, நான் இன்னொருத்தைய கல்யாணம் பண்ணிட்டேன்னு ஏன் இதெல்லாம் சொல்கிற, நான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லலை வெண்ணிலா, சூழ்நிலை இப்படி அமைஞ்சிடுச்சு, இனிமே நான் யாருக்கும் கிடைக்க மாட்டேன்னு தான் சொல்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அந்த மாதிரி நீ சொல்லாத விஜய், தயவு செய்து சொல்லாத. இப்போ நீ என்னை காப்பாற்றிட்ட, ஓகே பரவாயில்ல, நீ கூட இருந்தால் காப்பாற்றிட்ட, ஆனால் எப்போவுமே என்னை உன்னால் காப்பாற்ற முடியுமா, நான் வேறு ஏதாவது போய் பண்ணிக்கிட்டா என்ன பண்ணுவேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே விஜய் எப்படி ஷாக் ஆகுறாரு. ஐயோ என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கே பாரு வெண்ணிலா, எந்த காரணத்தை கொண்டும் சாகணுன்ற முடிவு எடுக்கவே கூடாது, புரியுதா? எந்த சூழ்நிலை எந்த கஷ்டம் வந்தாலும் அதை நம்ம மீண்டு ஜெயிச்சு தான் வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி தான் விஜய் பேசுவ, நீ இப்படி தான் பேசுவ, என்ன நீ சந்தோஷமாக இருக்கல்ல, உனக்கு பிடிச்ச பொண்ணோட அதுவும் நல்ல பொண்ணோட நீ வாழ்ந்து வாழ போகிற, அதனால் நீ ரொம்ப சந்தோஷமாக தான் இருப்ப. இப்போது எனக்கு நீ அட்வைஸ் பண்ணிகிட்ருக்கியா, என்னோட இடத்துல இருந்து பாரு, என்னோட வலி என்னோட கஷ்டம் எல்லாமே உனக்கு புரியும் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. வெண்ணிலா எனக்கு புரியாமல் இல்லை, எல்லாமே எனக்கு புரியுது, தயவு செய்து புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் அப்படியே உட்கார்றாரு. அப்படியே வெண்ணிலாவுக்கு கோவமாக வருது. யார் அந்த காவேரி? காவேரி இவர் இவன் எதுக்கு இப்படி நேசிக்கிறான்? பார்க்கணும் அந்த காவேரியை நான் பார்க்கணும் கண்டிப்பாக. உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து நான் வாழ விடவே மாட்டேன். அது மட்டும் இல்லை, உங்கள் ரெண்டு பேரும் பிரித்து விஜய் உன்னை எப்படி கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு தெரியும். எந்த காரணத்தை கொண்டும் உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் விஜய், விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காங்க. காவேரி வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. செஞ்சு முடிச்சிட்டோன்னே அப்படி போய் உட்காராங்க. பாட்டி சாரதா எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாருடி, உன்னை அந்த அப்பளம் எல்லாத்தையுமே எடுத்து வைக்க சொன்னல, எடுத்து வச்சியா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. அம்மா எப்போ பார்த்தாலும் என்னை ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்க, சும்மாவே உட்கார விட மாட்டேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாண்டி, ஏன் பேச மாட்டேன், கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் கழித்து வந்த வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அம்மா சரிம்மா நீ திட்டாத, நான் போய் எடுத்து வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டு அப்பளத்தெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க பாட்டி. ஏன்டி அவளை போட்டு இப்படி திட்டிகிட்டே இருக்க, அவள் ஏதோ எங்கேயோ வெளியே போயிட்டு வந்தா விட வேண்டியது தானே அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஏன் பேச மாட்டீங்க, அப்படி தான் பேசுவீங்க, நான் தான் இந்த வீட்டில் ஒருத்தி இருக்கேன்ல, எல்லா வேலையும் நானே செய்யறேன், ஏன்னா நான் தான் இப்போ சின்ன பொண்ணு இல்லை அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. என்னடி இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. பின்ன வேறு எப்படி பேச முடியும், எல்லாரும் வேலை செய்யணும்ல.